வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒருமுறை உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் நமது காணொலி வாயிலாக ஆடி மாதத்தின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஆடி மாசத்துல ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தினத்துல திருமணமான புதுமண தம்பதிகள் எல்லாரும் இந்த அவங்களுடைய மாலை, அந்த திருமணத்தன்று பயன்படுத்திய அந்த முகூர்த்த மாலையை ஆற்று நீரில் விட்டு புதிய மாங்கல்ய கயிறு மாட்டிக்கிட்டு அந்த திருமணத்தன்னைக்கு கட்டின அந்த கயிறை பிரித்து புதிய மாங்கல்ய கயிறு மாற்றிக்கிட்டு அதெல்லாம் நம்ம ஆற்றில் வந்து விட்டு வழிபடக்கூடிய வழக்கம் நம்ம பகுதியில், அதாவது குறிப்பாக சோழ தேசத்தில் இந்த பழக்க வழக்கங்கள்லாம் நிறைய இருக்குது. காவிரி கரை, காவிரி நதி எங்கெல்லாம் ஓடுதோ அந்த நதிகள் தீர நதியுடைய கரைகளில் இருக்கக்கூடிய மக்கள், வாழக்கூடிய மக்கள் இது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று காவிரியில் வந்து புதிய வெள்ளம் வரும். அந்த புதிய வெள்ளத்தில் இந்த மாலைகள்லாம் விட்டு வழிபடக்கூடிய பழக்கத்தை வச்சுருக்காங்க. இந்த வழிபாட்டின் போது என்ன முறை, என்ன சம்பிரதாயம் அப்படின்னா, புதிய பானை வாங்கி கல் அடுப்பு, நம்ம இங்கே அங்கே ஓரங்களில் இருக்கக்கூடிய கல் அடுப்பு கட்டி பொங்கலிட்டு புதிய அரிசி புத்தரிசி போட்டு பொங்கலிட்டு அந்த காவிரி தாய்க்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், வளையல், புஷ்பங்கள் இது போன்ற சௌபாகிய வஸ்துக்கள் எல்லாம் காவிரி தாய்க்கு அர்ப்பணித்து அவளை வழிபட்டு அதோட சேர்த்து இந்த மாலை, திருமணமான மாலை, காப்பரிசி, காப்பரிசி கலர் எடுத்துகிட்டு வருவாங்க வீட்டிலேருந்து. அந்த காப்பரிசி இதெல்லாம் அந்த தண்ணியில் விட்டு வழிபாடு செய்வாங்க. இந்த வழிபாடு செய்யும் பொழுது என்ன சம்பிரதாயம்னா, நம்ம அந்த எந்தெந்த பொருட்களை எல்லாம் காவிரி தாய்க்கு சமர்ப்பிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தோமோ அந்த பொருட்கள்லாம் ஒரு வாழை இலையில வச்சு விநாயகர் பெருமானை முதல்ல வணங்கி விநாயகருக்கு வழிபாடு செய்து தூபதீப நைவேத்தியங்கள்லாம் பண்ணி விநாயகர் வழிபாட்டோடு காவிரி தாயையும் வழிபட்டு காவிரி தாய்க்கு உண்டான மங்களமான பாடல்கள்லாம் பாடி காவிரி தாயை வழிபட்டு இந்த பொருட்களை எல்லாம் அவளுக்கு சமர்ப்பிக்கணும். அந்த தண்ணீரில் சமர்ப்பிக்கிறது பழக்கம். ஒருவேளை இந்த புதுமண தம்பதிகளில் பெண் வந்து மாதவிடாய் ஆயிட்டா அல்லது கணவன் வெளியூருக்கு போய்விட்டால், வெளிநாடுகள், இப்பெல்லாம் வெளிநாடுகள் போகக்கூடிய பழக்கங்கள் இருக்குது, அதனால் வெளிநாடுகள் போயிட்டாலோ, கணவன் மனைவி யாராவது பிரிந்து இருந்தாலோ, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்க்க முடியாத ஒரு நிலைமை இருந்தாலுமே யாராவது ஒருத்தராவது அதை பண்ணணும். இதில் திங்கள் நாகவள்ளி அப்படிங்கிற ஒரு சடங்கு வந்து கல்யாணம் ஆகும்போது பண்ண அந்த மாங்கல்யத்தை இருபத்தி ஏழாம் நாளே மாற்றிடணும். அதில் மாற்று கருத்து இல்லை. சப்போஸ் இந்த நெருக்கத்தில் திருமணம் பண்ணவங்க, வைகாசி மாத கடைசியில், ஆணி மாதத்தில் இப்படி திருமணம் பண்ணாங்க, இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு அந்த கயிறை மாற்றிக்கலாம். ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்து கணவன் மனைவியோட வந்து செஞ்சுக்கிறது உத்தமம். வேறு வழி இல்லாத பட்சத்தில் ரெண்டு பேரில் யாராவது பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலைமை, அதாவது பெண்ணு மாதவிடாய் ஆயிட்டாலோ இல்லை கர்ப்பஸ்திரீ ஆயிட்டாலோ அல்லது கணவன் வெளிநாடுகள் வெளியூர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டாலோ யாராவது ஒருத்தராவது பண்ணணும். அதில் மாற்றம் இல்லை. வீட்டில் இருக்கிற பெரியவர்கள், முதியவர்கள், மாமனார் மாமியார் இவங்களை கொண்டு செய்யலாம், அந்த நிகழ்வுகளை செய்யலாம். ஆனால் எக்காரணம் கொண்டு அந்த வழிபாட்டை தவிர்த்திடக்கூடாது. காவிரி தாயுடைய வழிபாட்டை தவிர்த்து விடக்கூடாது. ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு அந்த காவிரி தாய் வழிபாடு மிகவும் முக்கியம். நன்றி.